அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சகோதரி கேள்வி கேட்டிருக்கிறார்கள். என்னவென்று சொன்னால், தன்னுடைய கரத்தாலேயோ தன்னுடைய கைகளாலேயோ அல்லது குழந்தைகளாலேயோ குர்ஆன் கீழே போட்டுட்டாங்க, தெரியாமலோ இல்லை கை பிசகியோ வெழுக்கியோ விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னால், சில பேர் சொல்கிறாங்க உப்பு ஒரு கிலோ கொடுக்கணும், ரெண்டு கிலோ கொடுக்கணும், இல்லை அரிசி ரெண்டு கிலோ ஒரு கிலோ கொடுக்கணும், தான தர்மம் செய்யணும், இல்லைன்னு சொன்னால் நோன்பு வைக்கணும், தெரியாமல் குர்ஆன் கீழே விழுந்ததுக்கு நோன்பு வைக்கணும் அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நஃபீலான இபாதத்துகளை செய்யணும், இந்த திக்ர் செய்யணும், இவ்வளோ குர்ஆனை மறுபடியும் ஓதணும், இத்தனை தடவை ஓதணும், கீழே ஒரு தடவை போட்டதுக்கு இத்தனை பரிகாரங்கள் எல்லாம் சொல்கிறாங்களே, இதெல்லாம் மார்க்கத்தில் இருக்குதா அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரி கேட்டிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப முக்கியமான மசாயில் இது. நிறைய இடங்களில் குர்ஆன் தெரிந்தோ தெரியாமலோ கீழே விழுந்துடுச்சு அப்படின்னு சொன்னால், தெரிந்து எந்த ஒரு மோமீனும் குர்ஆனை கீழே போட மாட்டார். தெரிந்துக்கிட்டே நல்லா தெரியும் இது குர்ஆன் தான் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே கீழே எந்த ஒரு முஸ்லீம், உண்மையான முஸ்லீம், அவர் குர்ஆனை கீழே போடவே மாட்டார். ஏன்னு சொன்னால் குர்ஆனில் இருக்கிற ஒவ்வொரு வாசகங்களும் அது அல்லாஹ்வினுடைய வார்த்தைகளாக இருக்கிறது. அல்லாஹ்வினுடைய வார்த்தைகள் எம்பெருமான நபி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்னான நாவுகளால் சொல்லப்பட்ட அந்த புனிதமான கலாமுல்லாவை எந்த ஒரு மூமினான ஆணும் பெண்ணும் விவரம் தெரிந்தவர்கள் கண்டிப்பாக குர்ஆனை வேண்டுமென்றே கீழே போட மாட்டாங்க. அப்படி போடுறவங்க உண்மையான முஸ்லீம்காக மூமினாக இருக்க முடியாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இங்கே கேட்கப்பட்டிருக்கிற கேள்வி என்னன்னு சொன்னால், தெரியாமல் அறியாமல் தூக்குனாங்க, கீழே விழுந்துடுச்சு, படிக்கலான்னு எடுத்தோம் பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துடுச்சு அப்படின்னு ஏதோ ஒரு புக்குன்னு நினச்சி தூக்கி கீழே வச்சாங்க, பார்த்தா அது குர்ஆன் ஆகி போயிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓதிக்கிட்டு இருக்கிற பொழுதே தவறி கீழே கையை விட்டு தவறி கீழே விழுந்துடுச்சு. இந்த மாதிரி பல சம்பவங்கள் குர்ஆனை அடிக்கடி ஓதக்கூடியவங்க எடுக்கக்கூடியவங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏன் எங்கிட்டயே ஒரு அம்மா வந்து எங்கள் மஹல்லாவில், ஹதரத் உங்களுக்கு ஒரு ரெண்டு கிலோ உப்பு கொடுக்கணும்னு நான் நினச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சம்பந்தமே இல்லாமல் ரெண்டு கிலோ உப்பு என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் சொல்ல மாட்றாங்க. இல்லை காரணம் சொன்னால் தான் நான் வாங்குவேன் அப்படின்னு சொன்ன பொழுது அவன் சொன்னாங்க, ஹதரத் நேற்று வந்து எங்கள் வீட்டில் குர்ஆனை எடுக்கிற பொழுது கை பிசகி தவறி கீழே விழுந்துடுச்சு, குர்ஆன் உட்டாய்மை நிச்சகிருகா அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆனை எடுத்தேன் கீழே விழுந்துடுச்சு, அதனால் பக்கத்தில் அக்கத்தில் கேட்டேன், எங்கள் வீட்டு பெரியவங்களை கேட்டேன், அவங்க சொன்னாங்க ரெண்டு கிலோ உப்பு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும், அதுவும் ரெண்டு நாள் மூணு நாளைக்குள்ளே கொடுக்கணும், இல்லைன்னா குத்தமாயிரும், இல்லைன்னா ஏதாவது அல்லாஹ் தாலா தண்டனை கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் நான் இது கொடுத்தேன். நீங்கள் உப்பு வாங்கினா வாங்கிக்கலாம், இல்லைன்னா கோதுமை ரெண்டு கிலோ கோதுமை தர சொல்லியிருக்கிறாங்க, அது வேணால் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கேட்டால் வேடிக்கையாக இருக்கிறது, அல்ஹம்துலில்லா. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்க்கத்தில் குர்ஆனை தெரியாமல் கீழே போட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு குற்றமும் கிடையாது. அது பிள்ளைங்க போட்டாலும் சரி, வயசானவங்க போட்டாலும் சரி, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் குர்ஆனை தெரியாமல் கீழே போட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னால், தவறி கீழே விழுந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு தவறும் அவர்களின் மீது இல்லை. ஏன்னா அது தெரியாமல் நடந்த ஒரு விஷயம், தெரியாமல் அறியாமல் நடந்த ஒரு விஷயம். கீழே விழுந்துட்டா, அப்படி கீழே விழுந்துட்டா அவர்களின் மீது எந்த ஒரு குற்றமும் இல்லை. எந்த குற்றமும் இல்லை என்பது ஒரு பக்கம். இன்னொன்று, தெரியாமல் நடந்ததின் காரணமாக அல்லாவும் அதை மன்னித்து விடுகிறான். அல்லாவே மன்னிக்கிற தயாராக இருக்கிற, அல்லாஹ் மன்னிச்சு விடக்கூடிய ஒரு விஷயத்தை இன்னைக்கு எல்லாரும் கையில் எடுத்து குர்ஆன் கீழே விழுந்துடுச்சுன்னு சொன்னால் ரெண்டு கிலோ உப்பு கொடுக்கணும், ஒரு கிலோ உப்பு கொடுக்கணும், ஒரு கிலோ அரிசி கொடுக்கணும், இல்லைன்னா ஃபீல் தொழுக தொழுகணும், இல்லை இவ்வளோ தடவை குர்ஆனை ஓதணும். தானே கஷ்டப்படுத்தி கொள்வது தீனுடைய விஷயத்தில் இன்னும் கடினத்தை ஏற்படுத்துவது என்று கிதாபுகளில் எழுதுறாங்க. அப்போ தெய்வ கூர்ந்து நாம் ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கிறோம். ஏதாவது கை தவறி கிதாபுகள், ஹதீஸ் கிதாபாக இருக்கட்டும், குர்ஆனினுடைய கிதாபுகளாக இருக்கட்டும், இல்லைன்னா சின்ன சின்ன குர்ஆனினுடைய ஜுசுக்கள் இருக்கும் இல்லையா, பஞ்சு பாரான்னு சொல்ல அஞ்சு ஜுசு இருக்கிறது, இல்லை ஒரு ஜுசு இருக்கிற குர்ஆனு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யாசின் கிதாப் மட்டும் இருக்கும், அதுவும் குர்ஆனினுடைய ஒரு பாகம் தான் இல்லையா. அது கீழே விழுந்து எல்லாத்துக்கும் ஒரே சட்டம் என்னன்னா, தெரியாமல் விழுந்ததால் அல்லாஹு தாலா முழுமையாக மன்னித்து விடுகிறான். தெரியாமல் செஞ்ச விஷயத்தை அல்லாவும் மன்னிக்கிறான். பார்த்தீங்கன்னா அதை கொண்டு எந்த குற்றமும் இல்லை என்கின்ற விஷயத்தில் நாமளாக ஒரு விஷயத்தை மூட நம்பிக்கையாக உருவாக்கி கொண்டு இது மாதிரி விழுந்த குர்ஆனுக்கு நாமளா ஒரு தண்டனையை ஏற்படுத்தி கொள்வது என்பது ஹதீஸ் ரீதியாகவோ, ஃபுகஹாக்கள் மார்க்க வல்லுநர்கள் ரீதியாகவோ, இமாம்கள் ரீதியாகவோ எந்த அறிவிப்பும் இது சார்ந்து இல்லை அப்படிங்கிறத நாம் முழுசாக புரிஞ்சு கொள்கிறோம். கடைசியாக ஃபுகஹாக்கள் எழுதுறாங்க, அப்படி தவறி விழுந்தாலுமே அது கலாமுல்லா, அல்லாஹ்வினுடைய வேத புத்தகம், அல்லாஹ்வினுடைய கிதாப் அது. ஆகையால் தவறி விழுந்தால் கூட யா அல்லாஹ் தெரியாமல் விழுந்துடுச்சு என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி குர்ஆனை ஒரே தடவை முத்தமிட்டால் கூட போதுமானது என்று எழுதுகிறார்கள். ஆகையால் குர்ஆனை நாம் எப்போ எடுத்தாலும் நெஞ்சோட வைத்த வண்ணம் நாம் எடுக்கணும். குர்ஆனை எடுக்கணும், நெஞ்சோரமாக வச்சுக்கிட்டு நம்ம உட்கார்ற பொழுது அதபாக ஒழுக்கமாக உட்கார்ந்து குர்ஆனை முத்தமிடுவது நம்மளுடைய உதடுகளுக்கு அல்லாஹ் கொடுக்கிற மிகப்பெரிய பாக்கியம். குர்ஆனை பார்ப்பது இபாதத்தாக இருக்கிறது என்ற பல நியாமத்துகள் நிரம்பிய குர்ஆனை நாம் தொடுகிற பொழுதும் எடுக்கிற பொழுதும் மிகவும் ஜாக்கிரதையாக அதை அணுக வேண்டும். சுத்தப்படுத்துகிற பொழுது கூட ஏனோ தானோன்னு. அதனால தான் இமாம்கள் எழுதுகிறாங்க, குரானுக்கு மேலே எந்த புத்தகத்தையும் வைக்கக்கூடாதுன்னு எழுதுகிறாங்க. குரான் பெட்டி இருக்குது, குரான் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருக்காங்க, அந்த டப்பாக்கு மேலே கூட எந்த உலக சார்ந்த புத்தகங்கள் வைக்கக்கூடாது. தீனுடைய ஹதீஸான புத்தகங்களை கூட குரானுக்கு கீழே தான் வைக்கணுமே தவிர குரானுக்கு மேலே வேற ஒரு குரானை வேண்டாம் வைக்கலாம். அதே மாதிரி தஃப்சீர் குரானுகள் இருக்கும், குரானுக்கு விளக்க உரைகள் இருக்கும், அதை வைக்கலாம்னு எழுதுறாங்க. ஆனால் அதிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான விளக்கம் அரபியே இல்லாமல் வெறும் வேறு ஏதாவது லாங்குவேஜ் இருக்குது, அரபி இல்லாமல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உருதுல இருக்குது, தமிழில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த தஃப்சீர் புத்தகங்களை கூட அரபு குரானுக்கு கீழே தான் வைக்கணும்னு சொல்லி எழுதுறாங்க. ஹைர், அப்போ இதில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது. கேட்ட விஷயங்களின் மீது அதிக கவனம் செலுத்துவோம். அல்லாஹு தாலா தீனுடைய விஷயங்களை பரிபூர்ணமாக விளங்கி எதை செய்ய வேண்டுமோ அதை செய்வோம். எதை அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு கற்பித்து தரவில்லையோ அவைகளை விட்டும் ஒதுங்கி வாழ நாம் முயற்சி செய்வோம். அல்லாஹ் உதவி செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.